வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்: மஞ்சள் பூசணிக்காய் பாதி வச்சுருக்கிறேன். அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி தேவையான அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா 2 எடுத்துருக்கிறேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை துருவி மேலே போடுறதுக்காக தேங்காய். இப்போ இதை ரெடி பண்ணிக்க போகிறோம். பூசணிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ அப்படியே தோலோடு போட போகிறேன். இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சின்ன வெங்காயம் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டும் தோலை உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ரெடி பண்ணிட்டேன். தேங்காவை சுரண்டி எடுத்துக்கிறேன். பூசணிக்காவை ரெடி பண்ணி வச்சுட்டேன், கட் பண்ணி வச்சுட்டேன் கழுவிட்டு. அதே போல் தேங்காவும் துருவி வச்சுட்டேன். அதே போல் பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிக்க போகிறோம். பூசணிக்காய் பொரியல் ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது கூட உளுந்தும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதெல்லாமே பொரிஞ்ச உடனே ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் கூட பூண்டும் போட்டுக்கிட்டேன். கூட வெங்காயம் போட்டுக்கிறேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். எல்லாம் ரெண்டுமே போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். நான் கூட இஞ்சியும் போட்டுக்கிறேன். கூட கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். இது கூட பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கடிச்சு இப்போ பூசணிக்காவை போட்டுக்கிறேன். பூசணிக்காயை நல்லா போட்டு வதக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் இதிலே இந்த தண்ணியிலே இதிலே வரும் தண்ணி, அந்த தண்ணியிலேயே நான் வதக்கி எடுத்துக்கிறேன். இதிலே ஈரத்தன்மை வரும். அதே போல் பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. இப்போ பூசணிக்காவை நல்லா வதங்கிடுச்சு.
பூசணிக்காய் வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் சுரண்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதை போட்டுக்க போகிறேன். ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமான பூசணிக்காய் பொரியல். இதே வாரத்தில் 2 முறை சாப்பிட்டா எவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான பூசணிக்காய் பொரியல் ரெடி.